ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், கார்த்தி தீபா சீரியலை பற்றி தான் நம்ம அந்த வீடியோக்குள்ளே பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கார்த்தியும் கீதாவும் வந்து அவங்க காரில் ஏறி போயிட்டு இருக்கிறாங்க கோயிலிருந்து. அப்போ கார்த்தி, கீதா, அதுக்கப்புறமா அருண், ஐஸ்வர்யா நாலுமே ஒரு காரில் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ தூங்காவும் பார்த்தோம்னா அவங்க வந்து தீபாவை தேடி அவங்க அலைஞ்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ கீதாவை வந்து பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அங்கே பாரு, ஆட்டோவில் போயிட்டு இருந்தவ இப்போ வந்து காரில் போயிட்டு இருக்கிறா, அதுவும் கார்த்தி கூட போயிட்டு இருக்கிறா, பின்னாடி ஐஸ்வர்யா வேற உட்காந்துருக்கிறா. ஒன்றுமே புரியலையே, இவங்களுக்குள்ள என்னதான் நடக்குன்னு தெரியல. அந்த காரை ஃபாலோ பண்ணு அப்படின்னு சொல்லும் போது அவங்களும் காரை ஃபாலோ பண்ணி போகிறாங்க. அப்போ கார்த்தி வீட்டுக்கு வந்ததுமே அவங்க எல்லாரும் இறங்கி வீட்டுக்குள்ளே போகவும் தூங்காவும் அவங்க பின்னாடியே வந்துருந்தாங்க. இங்கே என்ன நடக்குன்னே தெரியலையே, கீதா எப்படி கார்த்தி கூட இருக்கிறா, அப்போ கார்த்திக்கும் கீதாவுக்கும் என்ன சம்மந்தம், ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. கூட ஐஸ்வர்யா வேற இருந்துட்டு இருக்கிறா, நான் இப்பவுமே ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு துங்கா வந்து ஐஸ்வர்யாவுக்கு ஃபோன் பண்ணவும் ஐஸ்வர்யா பார்க்குறாங்க. ஐயோ துங்கா தான் ஃபோன் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஒரு மறைவான இடத்துல வந்து பேசுகிறாங்க. சொல்லு துங்கா அப்படிங்கும்போது, ஆமாம் இங்கே என்னதான் நடந்துகிட்டு இருக்குது, கீதா கூட நீ எப்படி கார்ல வந்துகிட்டு இருக்கிற, அது மட்டும் இல்லாமல் கீதா கூட வந்து கார்த்தியும் இருக்கிறா, என்னதான் நடந்துகிட்டு இருக்குது, நீங்களாம் யாரும் ஒரே குடும்பமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அப்போ வந்து ஐஸ்வர்யா சொல்றாங்க, ஆமா இந்த வீட்டுல இருக்கிறது கீதா தான் அப்படிங்கிறாங்க. என்னது சொல்லிட்டு இருக்கிற, எனக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படிங்கவும் அப்போ வந்து ஐஸ்வர்யா வந்து உண்மையை சொல்லியிருந்தாங்க. கார்த்தியோட ஒய்ஃப் வந்து தீபா, தீபாவும் கீதாவும் ஒண்ணு போல இருந்துட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே துங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்ப நாங்க வந்து இவ்வளவு நாள் பாத்துக்கிட்டு இருந்தோமே, சுய நினைவே இல்லாம இருந்துட்டு இருந்தாலும் அவ பேர் தீபாவா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது ஆமா அப்படிங்கிறாங்க. அப்ப நீ ஏன் எங்களை ஏமாத்துன அப்படிங்கும் போது அந்த தீபா வந்து உயிரோடு இருக்கக்கூடாது, அதனாலதான் நான் உங்களை பயன்படுத்திக்கிட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, இந்த வீட்டுல இருக்கிறது கீதா அப்படிங்கிறாங்க. அப்ப துங்கா வந்து கோவத்தோட ஐஸ்வர்யாட்ட கேட்கறாங்க, இத்தனை நாள் வந்து நான் தேடிட்டு இருக்கிற கீதா வந்து உங்க வீட்டுல தான் இருந்துட்டு இருக்கிறா, உன்னுடைய சுயநலத்துக்காக தீபாவை வந்து தீர்த்துக்கிட்டதுக்கு நீ என்னை பயன்படுத்தி இருக்கிற அப்படிங்கும் போது என்னை மன்னிச்சிருங்க, தயவு செய்து என்ன சொல்றதை கேளுங்க, என்னை மன்னிச்சிருங்க, அந்த தீபாவுக்கு எனக்கும் ஆகவே ஆகாது, தீபாவோட கணவன் தான் வந்து கார்த்தி, அதனாலதான் கார்த்தி வந்து தீபாவை தேடி அலைஞ்சிக்கிட்டு இருந்தான், அந்த நர்ஸுட்ட வந்து தீபா இருக்கிற விஷயம் அவனுக்கு தெரிஞ்சு அலைஞ்சிட்டு இருந்தான், மற்றபடி வந்து எனக்கு வந்து அவளுக்கு எனக்கும் ஆகவே ஆகாது, அவளை எப்படியாவது தீர்த்து கட்டணும்னு சொல்லி நான் முடிவெடுத்தேன், அதுக்கு தான் நான் உங்களை யூஸ் பண்ணிக்கிட்டேன், மற்றபடி என்னை தப்பா நினைச்சிடாதீங்க, என்னை ஒன்றும் பண்ணிடாதீங்க அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து துங்காட்ட கெஞ்சிட்டு இருக்கிறாங்க. உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா நீ இந்த மாதிரிலாம் நடந்திருப்ப, உன்னை உயிரோடையே விட மாட்டேன், ஆனா ஆனந்துக்காக தான் நான் பேசாம அமைதியா இருந்துட்டு இருக்கிறேன், நான் சொல்றது கேளு, கீதாவை ஒழுங்கு மரியாதை என்கிட்ட அழைச்சு ஒப்படைச்சிரு அப்படிங்கிறாங்க. நான் எப்படி கீதாவை வந்து கூட்டிட்டு வர முடியும் அப்படிங்கவும் அதெல்லாம் எனக்கு தெரியாது, அந்த வீட்டுல இருக்கிற கீதாவை எப்படியாவது நீ தான் அழைச்சு கொண்டு என்கிட்ட வந்து கொண்டு விடணும் அப்படிங்கிறாங்க. அப்படி மட்டும் நீ விடலைன்னா உன்னை பத்தின எல்லா ரகசியத்தையும் நான் உங்க வீட்டுல வந்து சொல்லிடுவேன் அப்படிங்கவும் இதை கேட்டதுமே ஐஸ்வர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. ஐயோ துங்க, அந்த மாதிரிலாம் நீங்க செய்திடாதீங்க, இந்த விஷயம் மட்டும் என்னுடைய புருஷனுக்கும் என் மாமியாருக்கும் தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், என்னை உடனே வீட்டை விட்டே அவங்க அனுப்பி விட்டுருவாங்க, அதுவும் இந்த கார்த்தி இருக்கானே நான் இவ்வளவுலாம் பண்ணிருக்கேன்னு தெரிஞ்சிச்சுன்னா அவ்வளவுதான், அவன் ஒருத்தன் போறோம் அப்படிங்கிறாங்க. இங்க பாரு, உன்னுடைய உயிரும் உன்னுடைய வாழ்க்கையை நீ காப்பாத்திக்கணும்னா ஒழுங்கு மரியாதையை கீதாவை வந்து நீ என்கிட்ட வந்து கூட்டிட்டு கொண்டு விட்டுரு அப்படிங்கிறாங்க. சரி, நான் எப்படியாவது கீதாவை நான் வெளியே அழைச்சிட்டு வரேன், அழைச்சிட்டு வந்ததுக்கு அப்புறமா நான் உன்ட்ட கொண்டு விட்டுருந்தேன் அப்படிங்கிறாங்க. சீக்கிரமா உனக்கு வந்து டைம் கிடையாது, ஒரு அரை மணி நேரம் தான் உனக்கு டைம் கொடுப்பேன், நாங்கள் வீட்டு வெளியே தான் நின்றுட்டு இருக்கிறோம், அதனால ஒழுங்கு மரியாதை கீதாவை எப்படியாவது வெளியே அழைச்சிட்டு வந்துரு அப்படிங்கிறாங்க. ஐஸ்வர்யாவும் சரின்னு சொல்லிட்டு அங்கே வராங்க. அடுத்து இங்கே பார்த்தோம்னா கார்த்தியும் வந்து அங்கேருந்து கிளம்புறாங்க. எனக்கு கொஞ்சம் வேலை இருக்குது, நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு போகவும் நல்ல வேலையாக கார்த்தி கிளம்பி போயிட்டான்னா ரொம்ப நல்லதாக போச்சு அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அப்போ கீதாவும் அபிராமியும் பேசிட்டு இருக்கும்போது அங்கே ஐஸ்வர்யா வராங்க. கீதா வாரியா நம்ம ஷாப்பிங் எங்கேயாவது போகலாமா அப்படிங்கும்போது, என்னது ஷாப்பிங் போகிறதுக்கா, அதெல்லாம் நான் ஒன்றும் வரல அப்படின்னு கீதா சொல்கிறாங்க. என்னது இவ வரமாட்டேன்னு சொல்லிட்டாலே இவளை எப்படியாவது வீட்டை விட்டு வெளியே கூட்டிட்டு போகணுமே, இவளை மட்டும் கூட்டிட்டு போகலன்னா அவ்வளோதான், அந்த துங்க வர நம்மளை போட்டு மிரட்டிட்டு இருக்கிறான், அதுவும் அரை மணி நேரம் தான் டைம் கொடுத்துருக்குறான், இப்போ என்ன பண்ணதுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து ரொம்பவே பதட்டமா இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்ப அபிராமி கேட்குறாங்க, என்ன ஐஸ்வர்யா என்ன ஆச்சுது அப்படின்னு கேட்கவும் அதெல்லாம் ஒன்றும் இல்லை அப்படிங்கிறாங்க. சரி அவ தான் ஷாப்பிங் வரமாட்டேன்னு சொல்லிட்டாலாம், உனக்கு ஒன்றா நீ போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லும்போது, இல்லத்த எனக்கு தனியாக போகிறதுக்கு என்னமோ மாதிரி இருந்து அதான் வந்து கீதாவுக்கு ஏதாவது வந்து சாரி ஏதாவது புடவை ஏதாவது வாங்கணும்னா அவளை கூட்டிட்டு போகலான்னு சொல்லி நான் பார்த்தேன் அப்படிங்கிறாங்க. அவளுக்கு தான் ஒன்றும் வேண்டான்னு சொல்லிட்டாளா அப்படின்னு சொல்லும் போது இவளை எப்படியாவது வெளியே கூட்டிட்டு போகணுமா என்ன பண்ணலாம்னு சொல்லிக்கிட்டு திட்டத்தை போட்டுட்டு இருக்கிறாங்க ஐஸ்வர்யா. அவங்க திட்டம் வந்து ஒர்க் அவுட் ஆகுமா? கீதா வந்து எப்படி பார்த்தாலும் சரிதான் ஐஸ்வர்யா கூட போக மாட்டாங்க. அதனால துங்கா வந்து கார்த்தியோட வீட்டுக்கு வந்து எப்படியாவது கீதா வந்து தூக்கிட்டு போகிறதுக்காக தான் பார்ப்பாங்க. அபிராமி வந்து கண்டிப்பாக அவங்க கீதா வந்து காப்பாற்ற தான் பார்ப்பாங்க. இந்த மாதிரி இந்த கதையை எடுத்துட்டு போனால் ரொம்ப நல்லா இருக்கும். அடுத்து என்ன சொல்லி.